ALADIPATTIYAN HALWAKADAI மற்றும் கருப்பட்டி காஃபி நலனும் நற்சுவையும் சென்னை முழுவதும் 50க்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.
சாம்சங் பிரச்சினை தொடர்பாக தலைமை செயலகத்தில் அமைச்சர்களுடனான பேச்சுவார்த்தைக்கு பின் சிஐடியு மாநில தலைவர் சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
எல்லோருக்கும் வணக்கம். சாம்சங் தொழிலாளர் வேலைநிறுத்த பிரச்சனையில் முதல்வர் அவர்கள் 3 அமைச்சர்களுடைய ஒரு குழுவை அமைத்து இரு தரப்பிடமும் பேசி சுமூக முடிவை எட்ட வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறார். அந்த அடிப்படையிலே தொழில் அமைச்சர், தொழிலாளர் துறை அமைச்சர், சிறு குறு தொழில் அமைச்சர் ஆகிய 3 அமைச்சர்களும் தொழிலாளர் துறை செயலாளரும் தொழில்துறை செயலாளரும் தொழிலாளர் ஆணையரும் எல்லோரும் இருந்து இன்றைக்கு எங்களோடு பேசினார்கள். பேசுகிற போது எங்களுடைய கருத்துக்களை கேட்டார்கள். முழுமையாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம். தொழிலாளர்கள் ஒவ்வொருவரும் என்ன நடந்தது, 16 ஆண்டுகளாக சங்கம் வைக்காத நாங்கள் ஏன் சங்கம் வைத்தோம், எப்படி சங்கம் வைக்க கட்டாயப்படுத்தப்பட்டோம் என்று அவர்கள் அவர்களுடைய குறைகளை முழுமையாக சொன்னார்கள். அமைச்சர்கள் நிதானமாக பொறுமையாக அனைத்தையும் கேட்டுக்கொண்டார்கள். இந்த பிரச்சனையை ஒரு தீர்வுக்கு கொண்டு வர வேண்டும், விரைவில் கொண்டு வர வேண்டும் என்று கேட்டார்கள். நிச்சயமாக கொண்டு வரலாம், எங்களுக்கும் அதுதான் விருப்பம். ஆனால் சட்டப்படி சங்கம் என்ற பிரச்சனை, அதே மாதிரி சட்டத்தில் இருக்கிறதுக்கு மேல் எதையும் நாங்கள் கேட்கவில்லை. அது குறித்து நீங்கள் நிர்வாகத்தோடு பேசி உங்கள் பதிலை சொல்லுங்கள், அதற்கு பிறகு என்னவென்று பார்க்கலாம் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நிர்வாகத்தோடு பேசுவதாக சொல்லியிருக்கிறார்கள். நிர்வாகத்தோடு பேசிய பிறகு அவர்கள் கருத்தையும் கேட்டு பிறகு எங்களிடம் அவர்கள் அவருடைய கருத்தை சொல்லுவார்கள். அதற்கு பிறகு என்னவென்று பார்க்க வேண்டும். அதுதான் இன்றைக்கு நடந்தது. இல்லை, முடிவு ஒன்றும் எட்டப்படலை. எங்களுடைய கருத்தை முழுவதையும் கேட்டிருக்கிறார்கள். 3 அமைச்சர்களும் இருந்து கேட்டிருக்கிறார்கள். அவர்களிடம் நாங்கள் 3 பேரும் இருந்தே பேசுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நிர்வாகத்தோடு பேசுவார்கள். அதுதான் இன்றைக்கு இருக்கிற முன்னேற்றம். 3 அமைச்சர்களும் பேசுகிறார்கள். என்ன நடக்கிறது என்று பார்க்க வேண்டும். பேச்சுவார்த்தையை ஒரே நேரத்தில் முடிந்துவிடும் என்று சொல்ல முடியாது. இல்லை, முத்தரப்பு பேச்சுவார்த்தை தான். அதாவது முத்தரப்பு பேச்சுவார்த்தை என்பது அமைச்சர், தொழிலாளர் துறை அமைச்சர் தலையிட்டு, தொழிலாளர் துறை அதிகாரிகள் இருந்து, தொழிலாளர் துறை ஆணையர் இருந்து, தொழிலாளர் துறை செயலாளர் இருந்து, தொழிலாளர் துறை கூடுதல் ஆணையர் இருந்து, தொழிலாளர் துறை கூடுதல் JCL ஒருவர், தொழிலாளர் துறை இத்தனை பேரும் இருந்தார்கள், இங்கே உள்ளே இருந்தார்கள். ஆகவே இதுதான் முத்தரப்பு. இந்த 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 முத்தரப்பு எங்களுடைய கருத்தை கேட்டிருக்கிறது. நிர்வாகத்தோடும் அவர்கள் பேசிவிட்டு அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று பார்க்கலாம். எங்கள் கருத்தை கேட்ட அடிப்படையில் அவர்களிடம் இவர்கள் பேசுவார்கள். பேசின பிறகு என்ன வருகிறது என்று பார்த்த பிறகுதான் நாங்கள் எங்கள் கருத்தை மறுபடியும் சொல்ல முடியும்.
கட்டாயம் பேசுவாங்க. அது இன்றா நாளையா தெரியாது, கட்டாயம் பேசுவாங்க. உங்கள் கோரிக்கை எல்லாத்தையுமே நாம் வந்து நிறைவேற்றலாம். நிறைவேற்றுறதை பற்றி நாங்கள் நிச்சயமாக பேசுவோம். நிர்வாகத்திடம் பேசிய பிறகு உங்களிடம் சொல்லுகிறோம் என்று சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே இருக்கிற நிலை இருக்கிறது. இப்போ வந்து எங்கள் கோரிக்கையை நாங்கள் வந்து வலியுறுத்தி இருக்கிறோம். நிர்வாகத்தினுடைய கருத்தை இந்த அடிப்படையில் கேட்ட பிறகு நாங்கள் எங்களுடைய நிலையையும் பிறகு நீங்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது என்பதையும் கேட்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் நிலையை சொல்லுவோம். அப்படி தான் பேச்சுவார்த்தை போகும். ஒரு நாள்லேயோ ரெண்டு பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சிடாது பேச்சுவார்த்தை.
சாம்சங் பிரச்சினை தொடர்பாக தலைமைச் செயலகத்தில் அமைச்சர்களுடனான நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் முடிவு எட்டப்படவில்லை எனவும் சாம்சங் நிர்வாகத்துடன் பேசுவதாக அமைச்சர்கள் தெரிவித்துள்ளனர் என்றும் சிஐடியு மாநில தலைவர் சவுந்தரராஜன் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது தெரிவித்தார். அந்த காட்சிகளை நாம் பார்த்தோம்.
ALADIPATTIYAN HALWAKADAI மற்றும் கருப்பட்டி காஃபி நலனும் நற்சுவையும் சென்னை முழுவதும் 50க்கும் மேற்பட்ட கிளைகளுடன்.